தாமிரபரணி நதி குறித்து வீடியோ மூலமாக விழிப்புணர்வு ஏற்படுத்திய சிறுமியை நெல்லை மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் பாராட்டினார். அகஸ்தியார்பட்டி பகுதியைச் சேர்ந்த நாகராஜா வனிதா தம்பதியினர் மகள் சிறுமி அபிக்ஷனா. இவர் தாமிரபரணி நதியில் கழிவுநீர் கலக்கக்கூடாது என மழலை மொழியில் பேசி வீடியோவாக வெளியிட்டார். இந்த வீடியோ வைரலான நிலையில் மணிமுத்தாறு அணையை திறக்க வந்த மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் சிறுமி அபிக்ஷாவை நேரில் பாராட்டினார்.
எதுக்கு இந்த மாதிரி இந்த வீட்டோட கழிவு தண்ணிலாம் இங்க ஊத்துதீங்க? எத்தனை பேர் இதை குடிக்காங்க? எங்க வீட்டு தண்ணியா ஆற்றுல விட்டா உங்களுக்கு என்ன? உங்க வீட்டுல உள்ள குப்பை வந்து இங்கெல்லாம் போடாதீங்கண்ணே. நாங்க குப்பையை ஆற்றுல போட்டா உங்களுக்கு என்ன? எத்தனை மாவட்டத்துக்கு இந்த குடிக்க தண்ணி எல்லாம் யூஸ் பண்றாங்க தெரியுமா உங்களுக்கு? நாங்க அப்படிதான் போடுவோம். எத்தனை பேர் இந்த விவசாயத்துக்கு இந்த தண்ணியை பயன்படுத்துறாங்க. நிறைய பேர் இந்த தண்ணி இல்லாம கஷ்டப்படுறாங்க தெரியுமா உங்களுக்கு? நம்ம தாமிரபரணிய நம்ம தான் சுத்தமா வச்சுக்கணும். நம்மளோட இயற்கையை நம்ம தான் பாதுகாக்கணும். இந்த மாதிரி இதெல்லாம் கலக்காதீங்க. தயவு செய்து இந்த தப்பா பண்ணாதீங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.